பிணி மூப்பு அணுகாமல் நாங்கள் இங்கு வாழ்வதற்கு அருள் தருவாய் ஐயா, நாங்கள் இங்கு வாழ்வதற்கு அருள் தருவாய்.
நாதனே உங்கள் பெயரருளாழே, நாதனே உங்கள் பெயரருளாய், நாங்கள் இனி வாழ்வதற்கு அருள் தருவாய் ஐயா, நாங்கள் இனி வாழ்வதற்கு அருள் தருவாய்.
நரை திரை பிணி மூப்பு அணுகாமல் நாங்கள் இங்கு வாழ்வதற்கு அருள் தருவாய் ஐயா, நாங்கள் இங்கு வாழ்வதற்கு அருள் தருவாய். நாதனே உந்தன் திருவருளால், நாதனே உந்தன் திருவருளால் அருளதை தான் புரிந்திடுவீர் புரிந்திடுவீர் ஐயா, அருளதை தான் புரிந்திடுவீர் புரிந்திடுவீர்.
நான் புரிந்திடுவேன். இந்த அசுரர்கள் எல்லாம் சிவனாரை அடிதொழுதார்கள். சாமி, நரை திரை மூப்பு அணுகாமல் நாங்க வாழணும்.
ஆமா,
இந்த உலகத்துல சாக்காலங்க வரக்கூடாது.
தேவாதி தேவர்கள் என்றும் இளமையாக என்றும் பதினாறு வயது போல வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நரை திரை பிணி மூப்பு சாக்காடு இல்லாமல் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களைப் போல நானும் வாழ வேண்டும்.
இந்த உலகத்தை சாகாம இருக்க முடியுமா?
பிறப்புன்னு ஒண்ணு இருந்தா இறப்புன்னு ஒண்ணு இருக்கு.
பிறக்கும் போதே அவன் தலையெழுத்தை எழுதிடுவான்.
ஆமா, உண்மைதானே ஐயா?
ஐயா, எதை வேணாலும் மாத்தலாம்.
ம், மாத்திரலாம்.
வீட்டு பத்திரத்தை மாத்திடுவான். அவர் பேர்ல பட்டாவையும் பேர்ல மாத்திடுவான்.
ஆமா ஆமா, தெரியாம மாத்தக்கூடிய காலங்கள் இப்போ. ஆமா
நம்ம நினைச்சிருப்போம் நம்ம பேர்ல தான் தோப்பு இருந்துட்டு இருக்காங்க, பார்த்தா தோப்பு மாறி இருக்கும்.
ஆமா, ஆ, எல்லாமே மாத்திடுவான்.
பட்டா மாத்திடுவான், பொண்டாட்டியை மாத்திடுவான்.
ஆ, என்னது ஐயா?
உலகம் அப்படி.
ஆமா ஆமா,
ஆனால் அவன் எழுத தலையெழுத்த மாத்த அவனால் இயலாது.
நிச்சயமாக முடியாது. தலையெழுத்து விதின்னு ஒண்ணு இருக்குல்லவா, மாறாது.
ஐயா, மரணம் என்று வந்தே தீரும், வராம இருக்காது.
ஆமா, ஒரு நாள் மரணம் கண்டிப்பாக எல்லோரும்.
நாம எங்கேயோ ஒரு உசுறு போய் கொண்டே இருக்கிற அந்த வருஷம் நாம நின்று கொண்டே இருக்கிறோம். எப்ப நாம போறோம்னு நமக்கு தெரியாது. ஆனா ஆசை கூடுதல். எப்பா ஒரு நூறு பவுன் நகை வாங்கணும், அஞ்சு வீடு கட்டணும், எட்டு கார் ஓடணும்.
அம்மா, எட்டு கால்.
இந்த அசுரர்கள் எல்லாம் சிவனாரை அடிதொழுது கேட்கிறாள், சுவாமி இதுக்கு வரத்து கொடுன்னார். சிவன் எப்படி கொடுப்பாரு?
அப்படி அப்படி
சிவன் பறக்க பறக்க விழிக்கிறார்.
சிவபெருமானுக்கே கேள்வி. அப்படி சிவபெருமானே ஆச்சரியப்படுறாரு.
எப்படி
ஆ
பிள்ளைகளா, அந்த வரத்தை நான் தருகிறேன், நீங்க நேராக சென்று திருப்பால் கடல் கடைந்து வாருங்கள் என்று விடை கொடுத்தார் சிவபெருமான்.
ஆஹா,
திருப்பால் கடல் கடை போற. திருப்பால் கடல் கடை லேசான விஷயமா
ஆமா, கடலை கடைன்னா எவ்வளவு பெரிய விஷயம்.
ஐயா? வீட்டுல மோரு கிடையதுக்கு மிஷில போட்டு அடிக்கிறோம்.
ஆமா,
முன்னாலாம் மத்து, இப்போ ஒரு வீட்லயும் மத்து கிடையாது.
பத்துனா என்னன்னு கேட்பாங்க. இப்போ உள்ள பொம்பளை எல்லாம் கேட்பாங்க, பத்துனா என்னது அப்படின்னு கேட்பாங்க.
எங்க வீட்டம்மா கல்யாணம் கழிஞ்சோடனே கேட்ட ஒரு மிக்சியில அந்த ஜூஸ் வச்சு வாங்கி தரலாம்.
ஆமா, பெரிய சாறு இருக்குல்ல, அதை தான் வாங்கிட்டு வாங்க. அப்படின்னா சுருன்னு கொஞ்சம் போட்டு அடிக்க முடியும்.
இவாள் திருப்பால் கடல் எப்படி கிடைக்கிறாள் ஐயா?
எப்படி எப்படி கிடக்கின்றார்கள்?
திருப்பாலாம் கடலதிலே கடலதிலே
இந்த திருப்பாலங்கடலதிலே கடலதிலே
ஐயா, திருப்பாலாம் கடலதிலே கடலதிலே
திருப்பாலங்கடலதிலே கடலதிலே.
அசுரர்கள் வந்திடுவா, அசுரர்கள் வந்திடுவாள்.
ஆமா ஆமா,
வாராள் அசுரர்களோ அசுரர்கள் திருப்பால் கடல் கடையே.
அசுரர்கள் ஆமையா எவாரார் அசுரர்களும் அசுரர்களும் திருப்பாரா கடலதிலே. ஓ ஓ ஆமையா
அண்ணனுமாய் தம்பியுமா பாதாள உலகத்திலே திருப்பால் கடல் கடையே, திருப்பால் கடல் கடையே அண்ணனுமாய் தம்பியுமாய் தம்பியுமாய் அசுரர்களும் ஏகி வாராள்
ஆய் ஏ ஏ ஏ தம்பியுமாய் தம்பியுமாய் அண்ணனுமாய் தம்பியுமாய் அசுரர்களும் தேவர்களும்.
தம்பியுமா. ஐயா, திருப்பால் கடல் கடைய அசுரர்கள் வந்தாச்சு.
சரிதான்.
ஒற்றை கடைய முடியுமா திருப்பால் கடல்?
கடலை ஒத்துல எப்படி கடைய முடியும்?
என்னய்யா?
அதே ஆட்கள் வேணுமே. ஆமா
ஏன்னா அசுரர்களாலே திருப்பால் கடல் கடை இயலாது.
ஆமா ஆமா.
ஏன்னா மகாபாரதத்தை அழகா சொல்லியிருக்கிறார்.
என்னை எப்படி சொல்லியிருக்கின்றார்கள் ஐயா?
என்ன சொல்றா தெரியுமா?
என்ன என்ன சொல்லி?
எவனுக்கு முடியுமோ அவனை முன்ன நிறுத்து.
ஏ அப்பா,
அர்ஜுனனை முன்ன நிறுத்து,
பலசாலியை முன்ன நிறுத்து,
பீமனை முன்ன நிறுத்து. இம்ம அசுரர்கள் இவர்களுக்கு பலம் உண்டு, புக்தி கிடையாது.
அப்படி
பலம்
சக்தி உண்டு, புக்தி கிடையாது.
இவர்கள் யாரை அழைக்கிறாள்? தேவாதி தேவர்களுடைய அருள் இல்லாவிட்டால் திருப்பால் கடல் கடைய இயலாது.
நிச்சயமாக முடியாது, நிச்சயமாக முடியாது.
நேராக சென்று யாரை கூப்பிடுகிறார் பாருங்கள்.
யாரை கூப்பிடுகின்றார்கள் ஐயா?
தேவர்களை அழைக்கிறாள். எப்பா தேவர்களே வாருங்கள் வாருங்கள், திருப்பால் கடல் கடைய வேண்டும்
ஆமா, எங்களுக்கு அருள் அதை புரியுங்கள், வாருங்கள் வாருங்கள்.
என்று அழைக்கின்ற போது தேவர்கள் என்ன கேட்கிறாள்?
என்னை கேட்டு வருகின்றார்கள் ஐயா.
எப்பா எங்களுக்கு என்ன தருவீங்க?
ஆமா, ஒரு வேலை செய்தா சம்பளம் கூலிலாம் வேணுமே, கண்டிப்பா வேணும்.
தேவாதி தேவர்கள் புறப்பட்டு வருகிறார்கள், திருப்பால் கடல் கடைய வருகிறாள்.
ஆமையா, திருப்பால் கடல் கடையே வருகின்றார்கள்.
ஆமா, இப்ப ஆளு ரெடி.